இறைச்சிக்காக மாடுகளை விற்க தடை விதிக்கப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்திய தேசிய லீக் அமைப்பினர் பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை தற்போது நடத்தி வருகிறார்கள். இது தொடர்பாக நம்முடைய செய்தியாளர் அன்சலிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். அன்சர், வணக்கம். பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டு தேசிய லீக் கட்சியினர் வந்து தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. என்னென்ன கோரிக்கைகள் எல்லாம் அவர்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள், அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, கள நிலவரங்கள் என்ன அன்சர்?
வணக்கம் மனோஜ். மத்திய அரசு விதித்துள்ள மாட்டிறைச்சி தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அறிக்கை வெளியிட்ட நிலையில் இன்று இந்திய தேசிய லீக் அமைப்பினர் பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கமலாலயத்தை முற்றுகையிட வந்த அவர்களை காவல்துறையினர் chennai டி நகர் நடேசன் பூங்கா அருகே தடுத்து நிறுத்தி கைது செய்துள்ளார்கள். தொடர்ந்து அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது மக்கள் என்ன உணவு உண்ண வேண்டும் என்பதை அவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும், இதில் அரசு தலையிடக்கூடாது என்று தெரிவித்தனர். உலகம் முழுவதும் வழக்கத்தில் இருக்கக்கூடிய மாட்டிறைச்சி உண்பதற்கு இந்திய அரசு தடை விதி விதித்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் இது இந்தியாவின் பன்முகத்தன்மைக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய செயலாக இருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார்கள். அதே போல அரசு மாட்டிறைச்சி தடையை உடனடியாக நீக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். பாஜக அரசின் மூன்று ஆண்டு நிறைவில் அவர்களது தோல்வியை மறைப்பதற்காகவே இப்படி ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற அவர்கள் சுமார் முப்பது பேர் இருந்தார்கள். அவர்கள் அனைவரையும் காவல்துறையினர் தற்பொழுது கைது செய்துள்ளார்கள். இன்று மாலை மீண்டும் இதே போல மற்றொரு அமைப்பினர் பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மனோஜ்.
கண்டிப்பாக அன்சர், தற்போது கமலாலயத்தை முற்றுகையிடக்கூடிய இந்த போராட்டம் தொடர்பாக கள நிலவரங்களை பதிவு பண்ணீங்க. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி அன்சர்.